ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னை பற்றி நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. நீங்கள் யார், எங்கே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்கள் சேனலுக்கு வச்சுருக்க நேம் யாருது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது எல்லாமே இன்றைக்கி வந்து கிளியர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கொஷின்ஸ்க்குமே வந்து பதில் சொல்ல போகிறோம். பேக்ரவுண்ட் வேறு மோசமாக இருக்குது, கிறுக்கி வச்சுருக்கிறா. இந்த பேக்ரவுண்டு வச்சு தான் நான் 6 மாதமாக வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அதுலேயும் எல்லாம் ஃபுல்லாக கிறுக்கி வச்சுட்டு பாருங்கள், அசிங்கமாக இருக்குது. ஒரு வீடியோ போடுறது கூட இந்த வீட்டில் ஒரு நல்ல இடம் இல்லை. சோஃபா மேலே உட்காந்து பேசலான்னு பார்த்தா சோஃபா பேக்ரவுண்டுக்கும் அந்த கேமராவுக்கும் வந்து லைட்டே பற்ற மாட்டேங்குது. நம்ம வேறு ரொம்ப கலரு, இதில் லைட்டு பற்ற மாட்டேங்குது. இந்த வீட்டில் என்ன எங்கே தான் உட்காந்து வீடியோ போடுறதுன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து வீடியோவை பார்க்கலாம். வீடியோ போடுறதுக்குன்னா ஒரு வீடு பார்க்க போகிறோம் பாருங்கள். இதுங்க தொல்லையெல்லாம் இருக்கவே கூடாது. எங்கள் பாப்பா தான் இங்கே படுத்துருக்கு. நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மெசேஜ் அனுப்புகிறவங்களே ஹாய் ரித்து அப்படின்னு சொல்லி அனுப்புறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என் நேம் கிடையாது. RithuDhinesh வந்து எங்கள் பாப்பாவோட பேர். அதுதான் வந்து நம்ம சேனலுக்கு வச்சுருக்கோம். பாப்பாவோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பாப்பாவோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிதன்யா. அதை தான் சுருக்கி நம்ம ரித்து தினேஷ்ன்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு வச்சுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பேர் வச்சு ஒரு 3 சேனல் வச்சுருந்தேன் நான் ஃபஸ்ட்டு. யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாலேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, 3 சேனல் வச்சுருந்தேன். 3மே ஓடலை. ஓடலை மீன்ஸ் ஒரு சேனல் நல்லா போச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவுக்கு 6 லட்சம் வியூஸ் எல்லாம் போக ஆரம்பிச்சிது. அப்பன்னு பார்த்து தான் பக்கத்து வீட்டில் பார்க்குறாங்க, எதிர் வீட்டில் வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே அந்த சேனலை டெலீட் பண்ணிட்டேன். என்னை பிடிக்காததுங்க சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவ வீடியோ போடுறாளா, இவ என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி நம்மளை கண்காணிக்கிறதுக்காகவே நம்ம பேரை போட்டு போட்டு சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. ரேணு தினேஷ்னு ஏதாவது சேனல் வச்சுருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சேனலே என்கிட்ட இல்லை. அதனால தான் வந்து நான் அப்படி ஒரு சேனலே என்கிட்ட இருக்கக்கூடாது, யாருமே எங்களை சர்ச் பண்ணக்கூடாது, யார் என் சேனலை தேடினாலும் அது வந்து கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரித்து தினேஷ்னு நான் சேனலுக்கு பேர் மாற்றினேன். அது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா எங்களுக்கு மகாலட்சுமி தான். அதே மாதிரியே அவள் பேர் வச்சோடனே தான் எனக்கு இந்த சேனல் நல்லா இதாக போணுச்சு. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம், எங்கள் பாப்பா பேர் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு. தினேஷுங்கிறது என் ஹஸ்பண்ட் நேமு. அதனால் வந்துட்டு சரி பாப்பா பேரையும் ஹஸ்பண்ட் பேரையும் சேர்த்து வச்சிடலாம், ரித்துன்னு மட்டும் வச்சா நல்லா இல்லை, சரி ரித்து தினேஷ்னு வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி ரேணு தினேஷ்னு வச்சுருந்தேன். அது ஏதோ அதான் சொன்னாலும் சுமாராக போனதுனால சரி ரித்து தினேஷ்னு பாப்பா பேரும் ஹஸ்பண்ட் பேரும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சேனலுக்கு ரித்து தினேஷ்னு பேர் வச்சேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்ன கேட்குறீங்க, நான் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து சேலம். நிறைய பேர் வந்து சென்னையா திருச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது எல்லாமே கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா சேலம் பொண்ணு தான். நான் பிறந்ததுலேருந்தே சேலத்தில் தான் இருக்கிறேன். ஊருக்கு நான் டூர் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நாள் 2 நாள் போவோமே தவிர மற்றபடி வேறு எந்த ஊர்லேயுமே போய் நான் ஸ்டே பண்ணது கிடையாது. ஏலகிரியில் போய் ஒரு 3 மாதம் ஸ்டே பண்ணியிருக்கேன் ஒர்க்குக்காக. மற்றபடி வேறு எங்கேயுமே நான் போய் ஸ்டே பண்ணது கிடையாது. போகிறோம், சுற்றி பார்க்குறோம், வரோம், அப்படி தான் இருக்கும். நான் வந்து பக்கா சேலம் பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் எந்த ஊர், அவங்களுமே வந்து சேலம் தான். 2 பேருமே சேலம் தான் பிறந்ததுலேருந்தே. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா என்ன கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படிலாம் வீடியோ போடுறீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எதுவும் சொல்ல மாட்டாங்களா, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் மேக்ஸிமம் என் வீடியோ பார்ப்பாங்க. இப்போ நாம் வந்து ஒரு மாமியாரை திட்டுறோம் அப்படிங்கிறதுனால அவங்க அந்த மாதிரி ஆயிட மாட்டாங்கல்ல. எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஒன்றும் கொடூரமானவங்கெல்லாம் கிடையாது. என் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அப்படி தான். எங்கள் மாமியார் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அப்படி தான். எல்லாருமே வந்து சண்டை போடுவாங்க, கோவப்படுவாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the time எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாருமே கூடி நின்று ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆளுங்க தான் எங்களோட ஃபேமிலியில். வீடியோஸ் வந்து ஒரு சிலது வந்து உண்மையாக இருக்கும், ஒரு சிலது வந்து கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு ஆளுங்க எனக்கு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் அந்தளவுக்கு பெருசாக கொடுமைப்படுத்தி சண்டை போட்டு அந்தளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. சொல்லப்போனால் எனக்கு டெலிவரி பார்த்ததே எங்கள் மாமியார் வீட்டில் தான். வளகாப்பு பண்ணதே எங்கள் மாமியார் வீட்டில் தான். எங்கள் அம்மா வீட்டில் 4 வருஷமாக நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டோம்னு சொல்லி 4 வருஷமாக யாருமே பேசாமல் இருந்தாங்க. அப்போ வந்து பாப்பா பிறந்து 3-4 மாதத்துக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்களை கூப்பிட்டு பேசுகிறது, சேர்த்துக்கிறது அதெல்லாமே அப்போ தான் நடந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து பாப்பா 7 மாதம் இருக்கும்போது எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனேன். 7 மாதத்துக்கு வளகாப்பு பண்ணதுலேருந்து எனக்கு டெலிவரி பார்த்த வரைக்கும் எல்லாருமே எங்கள் மாமியார் வீட்டு ஆளுங்க தான். பாப்பா வந்து 1.5 வயசு வரைக்கும் பார்த்துக்கிட்டதுமே எங்கள் மாமியார் தான். அவங்க வேலையை விட்டு நின்றுட்டு எங்கள் பாப்பாவை தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ நானும் என் ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டு இருந்தோம். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போயிட்டு இருந்தது. ரொம்ப கொடுமை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன விஷயம் சண்டை வரும்ல, எல்லார் வீட்லேயும் வர மாதிரி தான் சண்டை வரும், கோவம் வரும். எல்லோரும் என்னை திட்டுவாங்க, நான் எல்லாரையும் திட்டுவேன். அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்குமே தவிர மற்றபடி வந்து கொடுமை பண்ணுறாங்க, மதிக்க மாட்றாங்க, அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தது. லவ் பண்ணோம் தெரியும் போது வந்து பொண்ணு கருப்பாக இருக்க அந்த மாதிரிலாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு நிறைய திட்டியிருக்காங்க, பேசியிருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் கூட என்னை நிறைய திட்டியிருக்காங்க, நானும் திட்டியிருக்கேன், சண்டை வந்திருக்கு, எல்லாமே வரும். ஆனால் வந்து எனக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாமனார் இல்லை. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா மாமனார் கொடுமை போடுங்க, மாமனார் பிரச்சனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் மாமனாரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் 7th படிக்கும்போதே அவர் இறந்து போயிட்டாருங்கிறதுனால எனக்கு வந்து அவரை பற்றி பெருசாக தெரியாது. அதனால் வந்து செத்து போனவங்கள பற்றி வந்து தப்பாக சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து கேவலமான ஆளுங்களும் கிடையாது. அதுக்கு மிச்சம் அவர் அவ்வளோ நல்லவருன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் எல்லோரும் சொல்லியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நிறைய பேர் வந்து ஓ அவங்களோட மருமகளா நீங்கள், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படியே அவர் இருந்திருந்தாலுமே நான் அவரை பற்றி இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டிருப்பேனா, தப்பாக சொல்லியிருப்பேனா அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கூட பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தம்பி தான் இருக்கான். அவன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 3 பேருமே பார்த்திங்கன்னா நானு, என் ஹஸ்பண்டு, என் கொழுந்தனார் 3 பேருமே பார்த்திங்கன்னா ஒரே ஃபீல்டு. அவனும் என் ஹஸ்பண்டும் வந்து டிசைனராக, என் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக் டிசைனரு, நானும் கிராஃபிக் டிசைனரு, என் கொழுந்தனாரும் கிராஃபிக் டிசைனர். நாங்கள் 3 பேருக்கு, எங்கள் 3 பேருக்குமே இருக்கிற ஒரு ஒற்றுமை அதுதான் இருக்குது. மற்றபடி அவனுமே ரொம்ப நல்ல பையன்தான். என்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக தான் இருப்பான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அவனும் வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி மாதிரி தான். எனக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கடைசி பொண்ணு. அதனால் எனக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினச்சிருக்கேன். அதே மாதிரி என் கொழுந்தனார் எனக்கு வந்து தம்பி மாதிரி தான். மற்றபடி வேறு என்ன கேட்குறீங்க? அதனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப வீடியோ பார்த்துட்டு ஒன்று திட்டுறது, சண்டை போடுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. லாஸ்ட் மந்த்து கூட என் ஹஸ்பண்டோட அத்தை வந்து கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம வீடியோ போடுறத பார்த்துட்டு தான் கால் பண்ணாங்க. அவங்க வந்துட்டு நீ வீடியோ போடு, நாங்கள் எதையுமே தப்பாக சொல்லலை, எதுவுமே தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசிட்டிவாக தான் பேசியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு சைட்லேருந்து வீடியோ போடுறதுக்காகலாம் எந்த பிரச்சனையுமே வர்றதில்ல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாத்தனாருங்களும் இல்லை. எனக்கு வந்து என் ஹஸ்பண்டோட அக்கா என் ஹஸ்பண்டோட பெரியம்மா பொண்ணுங்க இருக்கிறாங்க 2 பேர், அக்கா இருக்கிறாங்க. சித்தப்பா பொண்ணுங்க 2 பேர், தங்கச்சி இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட பெருசாக கனெக்ட்லேயே இல்லை. எல்லாருமே வந்து அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு பெருசாக அவங்களால எந்த ப்ராப்ளமும் வந்தது கிடையாது. இதுதான் எங்களோட ஃபேமிலி ஸ்டோரி. இவங்க வந்து வீட்டை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்க, இப்போ அவங்க வீட்டில் இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க போல், இப்படி சண்டை போடுறாங்க, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. நாங்கள் அந்த அளவுக்கெல்லாம் எங்கள் வீட்டாளுங்க ஒர்த்து இல்லை, அவ்வளோதான். இப்போ கூட எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் சண்டையில் தான் இருக்கிறோம். நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன், அவங்க இங்கே வரமாட்டாங்க. அந்த மாதிரி சண்டையில் தான் இருக்கிறோம். அதுக்காக அப்படியே வந்து சண்டையிலேயே இருப்பாங்க, அதுக்காக தான் நான் வந்து தப்பு தப்பாக வீடியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. சண்டை எல்லாருக்கும் வர்றது தானே. இப்போ நான் நாளைக்கு எனக்கு எதாவது ஒன்றுனா அவங்களாம் தான் வந்து நிற்க போகிறாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா நான் போய் நிற்க போகிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே வேலைக்கு போகிறீங்க, எப்படி நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபா இல்லை வந்துட்டு எப்படி உங்களுக்கு காசு சம்பாரிச்சு நீங்கள் எப்படி வீட்டுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். கல்யாணம் ஆகி நான் ஒரு 6, 8, கல்யாணம் ஆகி மொத்தம் 8 வருஷம் ஆகுது. நான் வந்து பார்த்திங்கன்னா 6 வருஷம் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக தான் நான் வேலைக்கு போகிறதில்ல. நான் வந்து பார்த்திங்கன்னா டிசைனிங் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிருக்கேன். ஏன்னா நான் கிராஃபிக் டிசைனருங்கிறதுனால நான் டிசைனிங் ஆஃபீஸ் வேலைக்கு போயிருக்கேன். இப்போ நான் லாஸ்ட்டாக வேலையை விட்டு நிற்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அங்கேயும் வந்து கிராஃபிக் டிசைனர். எங்கள் ஊரில் அது கொஞ்சம் பெரிய ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் போயிட்டுருந்தேன். அங்கே வந்துட்டு எனக்கு ஒர்க் எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருந்தது. இருந்தாலுமே பாப்பாவுக்கும் எனக்கும் ஒரு கனெக்ஷன் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வேலையை விட்டு நின்றுட்டு பாப்பாவை பார்த்துக்கலாம், ஃபுல் டைமாக வந்து வீட்டில் இருந்து பாப்பாவை பார்த்துக்கலாம். ஏன்னா அவளுக்கு சரியான சாப்பாடு கிடைக்கல. ஏன்னா நான் வந்து சீக்கிரமாக வேலைக்கு போயிட்டு திரும்பவும் நைட்டு தான் நான் வர மாதிரி இருந்தது. இப்போ எங்கள் மாமியார் வந்து சாப்பாடு ஊட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றா, ஒரு நேரத்துக்கு ராவடி பண்ணுறா. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியும் அவங்களால ஊட்ட முடியல. இப்போ நானாக இருக்க போக நான் ஏதாவது ஒன்று வெளியே கூட்டிகிட்டு போய் ஏதாவது ஒன்று பண்ணி ஊட்டி விட்ருவேன். அதுக்கு மிச்சம் அவளுக்கு ரொம்ப அவள் வீக்கான மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு. சரியாக சாப்பிடாம ரொம்ப அவள் கஷ்டப்பட்டா. அதனால் சரி நம்ம பாப்பாவோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையை விட்டு நின்றுட்டேன். வேலையை விட்டு நின்றுட்டு 1.5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் வேலையை விட்டு நின்றுட்டு. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு வேலைக்கு போகிறோன்னா அதை நம்பி தான் நம்மளோட ஃபினான்ஷியல் எல்லாமே நம்ம அதை நம்பி தான் இருந்திருப்போம். அப்படி இருக்கும்போது எல்லாமே வந்து இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு ஒரு 30,000 சம்பளம் வருதுன்னா எங்கள் வீட்டுக்கு மாதம் 30,000 கட்டானது. அந்த 30,000 கட்டாக போக எங்களுக்கு நிறையா கடன் இருக்கிறது எல்லாமே அப்போ தான் கண்ணுக்கு வந்து நிறையா தெரிய ஆரம்பிச்சது. ஒரு கடன் வாங்க இன்னொரு கடன், ஒரு கடன் வாங்க இன்னொரு கடன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் கட்டிகிட்டே இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப லாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, இதுக்கு மேலேயும் இப்படியே போயிட்டு இருந்தால் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். வச்சுருந்தது அப்போ என் கையில் ஒரு 8,000 ரூபா 9,000 ரூபா அவ்வளோதான் இருந்துச்சு. அதை ஒரு சேவிங்காக வச்சுருந்தேன் நான். அதை இன்வெஸ்ட் பண்ணி நான் வந்து ஒரு ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோஸை ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நான் வந்து வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி, ஏன்னா குழந்தைய தூக்கிட்டு அங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து நான் வீட்டிலேருந்தே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டிலேருந்தே சரி ஆரி கிளாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எனக்கு சுத்தமாக வரவே இல்லை. ஆரி கிளாஸ் அது டேரெக்டாக போய் பண்ணால் வருமோ என்னமோ தெரில. ப்ளஸ் வந்து எனக்கு பேக் பெயின் அதிகமாகிடுச்சு அதை பண்ணுறதுனால. உடனே வந்துட்டு நான் பண்ண கிளாஸ் ஃபுல்லாக அட்டன் பண்ணேன், எல்லா கிளாஸுமே பண்ணேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் அதை ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ண முடியல. அதுக்கப்புறம் சரின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். அதுலேருந்து நான் 8,000 ரூபா லாஸ் ஆயிடுச்சேன்னு தான் கவலைப்பட்டேன். தெரியாமல் போய் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டோமே, இதை வந்து நம்மளால் பண்ண முடியல. ஆனால் அவங்க நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. வீடியோஸில் வந்து வீடியோவில் கற்றுக்குறோங்கிற ஒரு ஃபீலே இல்லாத மாதிரி நம்ம கால் பண்ணி கேட்டாலும் நம்மளுக்கு டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் சேலம்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய அகாடமி தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். நிலாஸ் ஃபேஷன் இன்ஸ்டியூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இதில் அவங்க வந்து எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் என்னால் உட்காந்து பண்ண முடியல அந்த அளவுக்கு. சரி இதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த பிஸ்னஸுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் நிறையா வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பேக்கிங்கை வந்து நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. ஆனால் அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுமோ அப்படின்னு சொல்லியும் பயம் இருந்தது. ஏன்னா ஓடிஜின்னு ஒரு விஷயம் நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணதே கிடையாது.
அப்படி இருக்கும்போது அந்த மிஷின்லாம் எவ்வளோ விலைக்கு வாங்கணும் அதெல்லாமே நம்மளுக்கு தெரியாது. அது இருந்தால் தான் நம்மளால் வந்து பண்ண முடியுங்கும்போது அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு நாலேஜ் இருக்கணும். அதெல்லாம் நான் யோசிச்சுட்டு தான் சரி வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் விசாரித்தேன். ஒவ்வொரு இடத்துக்கா கால் பண்ணி கேட்கும்போது எங்கள் ஊர்லேயே ஒரு அகாடமி இருந்தது. சரி அங்கே போய் கால் பண்ணி கேட்டால் அவங்க வந்து 20,000 சொன்னாங்க. 20,000 அப்போ இருந்த நிலமைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற நிலமைக்கு அப்படி தான், அப்போ இருக்கிற நிலமைக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டம். என்னடா பண்ணுறது, 20,000 எப்படிடா போய், ஏன்னா என் ஹஸ்பண்ட் வாங்குகிற சம்பளத்தில் நான் தான் சொன்னேன்ல நிறைய கடன் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த கடனெல்லாம் கட்டுறதுக்கு தான் கரெக்டாக இருந்ததே தவிர வீட்டு செலவுக்கே அதுலேருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். வீட்டு செலவுக்கே கடன் வாங்கி கடன் வாங்கி ஓட்டிகிட்டு இருந்த நிலமை தான் எங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து இப்போ நான் அமௌண்ட் எடுத்தேன்னா அது ரொம்ப கஷ்டமாகி போயிடும், ரொம்ப கஷ்டமாயிரும். 20,000ங்கும்போது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கும்போது தான் ஏதோ ஒன்று பண்ணி ஃபீஸை ரெடி பண்ணிட்டோம். அப்போ என் ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு அந்த அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளாஸுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து பாப்பா குழந்தையும் கூட்டிகிட்டே போயிட்டு வந்துட்டு இருந்தேன் டெய்லியும். ஒரு மாதம் கிளாஸ் நடந்துச்சுன்னா ஒரு மாதம் நான் இங்கேருந்து நான் அப்போ எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர், அங்கேருந்து சேலம் வர்றதுக்கே 20 கிலோமீட்ரு. அங்கேருந்து டெய்லி பாப்பாவை கூட்டிக்கிட்டே கிளாஸ்க்கு வருவேன். திரும்ப அவளை அங்கே தூங்க வச்சுட்டு அவளுக்கு அங்கே ஃபோன் கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி அவளை செட்டில் பண்ணிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எல்லா டைமும் நல்லா வந்து தூங்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த கிளாஸ் ஆரம்பிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா முழிச்சிக்கிட்டு அழுவும், விடாது, என்னை எந்திரிக்கவே விடாது அவகிட்டேருந்து. இல்லைன்னா கூடவே வந்து நின்றுக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வந்து மற்றவங்க கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அந்த கிளாஸையே முடித்தேன். கிளாஸை முடிச்சுட்டு வரும்போது அப்பாடா நம்ம ஒரு வழியாக கிளாஸை முடிச்சிட்டோம். அப்பயுமே 1 or 2 days leave போட்டுருவேன் கிளாஸ்க்கு. ஏன்னா குழந்தைய வச்சுட்டு போயிட்டு வர முடியாது, அவளுமே ரொம்ப டயர்டாக இருப்பாள். சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா காலையில் போனால் திரும்ப வர்றதுக்கு சாயங்காலம் ஆகிடும், 6-7 மணி ஆகிடும். அது வரைக்கும் நம்ம தான் அலையிறோன்னா நம்ம கூட சேர்ந்து அந்த குழந்தையும் எதுக்கு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 or 2 days லீவும் போட்டுருவேன். அந்த லீவ் போட்ட கிளாஸும் திரும்பவும் சொல்லியும் தர மாட்டாங்கல்ல. அதனால் வந்து அது அப்படியே வந்து அதெல்லாம் கற்றுக்காம விட்டு அதையெல்லாம் நான் மற்றவங்க கிளாஸ் வந்தவங்க கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ஒரு வழியாக அந்த கிளாஸை முடித்தேன். கிளாஸை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணுறது, திடீர்னு நம்ம கிளாஸை முடிச்சிட்டோம். ஆனால் வந்து நமக்கு அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய காசு வேணும். அவன் எவ்வளோன்னு விசாரித்தோம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்குறப்போ 18,000 ரூபா, 17,500 ரூபா கிட்ட அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இஎம்ஐயில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். இஎம்ஐயில் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரோட கார்டுமே வந்து ஒர்க் ஆகலை. அப்போ வந்து பைக் லோன் கட்டாமல் ஏதோ கொரோனா டைமில் பைக் லோன் கட்டாமல் விட்டதுனால 2 பேரோட கார்டுமே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து எங்களால் எங்களால் வந்து இஎம்ஐ போட்டு வாங்க முடியல. உடனே என்ன பண்ணிட்டோம், சரி தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டோம். எங்கள் அண்ணனோட கார்டில் பார்த்தீங்கன்னா 10,000 தான் இருந்துச்சு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா 17,000 சொன்னால, அதனால் எங்கள் அண்ணனோட கார்டு வச்சு வாங்க முடியல. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட தம்பி, என் கொழுந்தனார்கிட்ட கேட்டோம். அவன்கிட்டையும் வந்து அவனும் வந்து கார்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். அவன் ஏதோ வேறு லோன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கார்டு இல்லைன்னு சொல்லிட்டான். லிட்ரலி நான் வந்து நடு ரோட்டில் நின்று அழுதேன் அன்னைக்கு. என்னடா இது, நம்மளுக்கு வந்து நம்மளாலையும் வாங்க முடியல, நம்ம சுற்றி இருக்கிறவங்கக்கிட்டேயும் நம்ம போய் ஹெல்ப் கேட்டோம், யாருமே வந்து சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அழுதேன். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நடு ரோட்டில் நின்று அழுதேன், அந்த கடையிலே அழுதேன். எனக்குன்னே யாருமே இல்லை, இப்போ எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட யாருமே இல்லையோ, நம்மளால் இதெல்லாம் பண்ணவே முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நடு ரோட்டில் நின்று அழுதேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் வந்து சரி விடு பார்த்துக்கலாம், எப்படியா இருந்தாலும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ரொம்ப இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் இப்படியே ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து உங்ககிட்ட கார்டு இருக்கா, கார்டு இருக்கா, நான் வந்து இஎம்ஐ வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓரளவுக்கு வந்து பிச்சை எடுக்கிற ரேஞ்சுக்கு போயாச்சு எல்லாத்துட்டையும். சரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அது மூலியமாக வர காசு வச்சு எல்லாருக்கும் கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் ஒவ்வொருத்தர்கிட்டயா போயிட்டு கார்டு வச்சுருக்கீங்களா, கார்டு வச்சுருக்கீங்களான்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து சப்போர்ட் பண்ணலை அந்த டைமில். இப்போ நம்மளாக இருந்தாலுமே கொடுப்போமா என்னான்னு சொல்லி சந்தேகம் தான். ஏன்னா நம்ம வந்து அவங்க வந்து அந்த லோனை கரெக்டாக கட்டுவாங்களா என்னான்ற ஒரு டவுட் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே இருந்திருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா யாருமே எங்களுக்கு கார்டு கொடுக்கல. அப்படியே போயிட்டு இருந்துச்சு 1 மந்த் வரைக்கும். நான் ரொம்ப அப்போது டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போயிட்டேன். சரி இதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது, இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஸ்கில்லை மட்டும் கற்று வச்சுட்டு என்ன பண்ண போகிறோமோ தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் திடீர்னு என் ஹஸ்பண்ட் வந்து வட்டிக்கு அமௌண்ட் எங்கேயாவது கிடைக்குதான்னு செக் பண்ணி பார்க்குறப்போ 2 லட்ச ரூபாய் வந்து வட்டிக்கு வாங்கி கொடுத்தாங்க என் ஹஸ்பண்ட். அப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கடன்லாம் இருந்ததுன்னு சொன்னோம்ல, அப்போ அந்த கடனெல்லாம் வந்து நாங்கள் கட்டிட்டு பேலன்ஸ் இருந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி தான் வந்து நான் ஓடிஜி வாங்கினேன். ஓடிஜி வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு 17,000 ரூபாய் ஆச்சு. மற்ற மெட்டீரியல்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 50,000 கிட்ட வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி இந்த 2 லட்ச ரூபா, இந்த 2 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்ததும் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டு ஆளுங்க தான். எங்கள் மாமியார், அவங்க என் ஹஸ்பண்டோட பாட்டி, அவங்க அத்தை, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த 2 லட்ச ரூபா எங்களுக்கு லோனும் வாங்கி கொடுத்தாங்க, சாரி வட்டிக்கும் வாங்கி கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட் வச்சு தான் நம்ம வந்து பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போயுமே நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து பேக்கிங் கிளாஸ் எடுக்கிறீங்க, இதெல்லாம் எந்த அளவுக்கு ட்ரஸ்டபுளாக இருக்கும், எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியுமா, நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா, அந்த மாதிரி நிறையா டவுட்ஸ் கேட்குறீங்க. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் பேக்கிங் கற்றுக்கிட்ட ஸ்டோரி, ப்ளஸ் வந்து நான் அவன் வாங்கின ஸ்டோரி எல்லாமே இதுதான். அப்போது அவன் ஒரு வழியாக வாங்கியாச்சு, பேக்கிங்க்கான மெட்டீரியல்ஸுமே வந்து வாங்கியாச்சு.
மொத்தமாக எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 ப்ளஸ் கிளாஸ் கட்டின ஃபீஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 1 லேக் கிட்ட வந்துருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனேயும் ஆர்டர் எதுவுமே வரல. நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தானே பண்ணி நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறது, எதிர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது, அப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். ப்ராக்டிஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மொத்த மெட்டீரியல்ஸுமே, ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கேக் வரைக்கும் தான் எனக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் இருந்தது. மற்றபடி குக்கீஸ்லேருந்து கப் கேக்ஸு, அப்புறம் அந்த dream cake, loaf, cheese cream, cream cheese, plus வந்து அந்த அதெல்லாம் கொரியன் பன்னு, அது எல்லாமே வந்து பன் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் கிடையாது. அவங்க பண்ணாங்க, நாங்கள் பார்த்தோம், அப்படி தான் இருந்தது. அதனால் என்னால் வந்துட்டு சரி ஈஸியாக பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் கேக்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க, நாங்கள் ஹேண்ட்ஸ் ஆனில் பண்ணோம். அதனால் எங்களுக்கு அது ஈஸியாக இருந்தது. மற்றது எல்லாமே வந்து அவங்க பண்ணது நாங்கள் பார்த்த மாதிரி தான். 10 பேர் சுற்றி நின்று அவங்க ஒருத்தவங்க பண்ணாங்க, நாங்கள் பார்த்தோம். அப்படி இருந்ததுனால எனக்கு எதுவுமே புரியல. வீட்டுக்கு வந்து பண்ணி பார்த்தா எந்த ரெசிபியுமே வரல. கேக்ஸை தவிர மற்ற எதுவுமே எனக்கு வரல.